Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் உன்னத வாழ்வு தரும் நாக சதுர்த்தி வழிபாடு பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆடி அல்லது ஆவணி வளர்பிறை சதுர்த்தி நாளில் மேற்கொள்ளும் விரதம் நாக சதுர்த்தி விரதம். இந்த நாளில் நாகர் சிலைக்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். புற்றுக்கும் பால் ஊற்றுவார்கள். அனந்தன், வாசுகி, குஷகாயன், அப்ஜன், மகரி அப்ஜன், கங்குபாலன், கார்கோடன், குளிஜன், பத்மன் எனும் ஒன்பது நாகங்கள் தெய்வத்தன்மை மிகுந்தவை. இந்த நாகங்களின் பெயர்களை சொல்லி நமது கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி இந்த நாளில் வேண்டிக் கொள்ளலாம். திருமணத் தடை, தீர்க்க சுமங்கலி பாக்கியம், வேலை கிடைப்பதில் தடை, எடுத்த செயல்கள் முடிவதில் உள்ள தடை நீங்க இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளலாம். பாம்பு தீண்டி இறந்த தன் சகோதரர்களை கண்டு வருந்திய பெண்ணொருத்தி நாகராஜரை வேண்டி பூஜித்தாள். நாகராஜரும் மகிழ்ந்து அவளுடன் பிறந்த ஐந்து சகோதரர்களையும் உயிர் பிழைக்கச் செய்தார். இந்த நிகழ்ச்சி நடந்த நாளாக நாக சதுர்த்தி கருதப்படுகிறது. ஆதிசேஷன், வாசுகி, பத்மன், மகாபத்மன், தக்ஷகன், கார்கோடன், சங்கன், சங்கபாலன் ஆகிய நாகங்களின் பெற்றோர் கச்சியபர், கத்ரு தம்பதிகள் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆதிசேஷன் திருமாலின் படுக்கையாக பூமியை தாங்கும் பாக்கியம் பெற்றார். திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற தேவாசுரர்கள் முயன்றபோது வாசுகி என்னும் பெரும் பாம்பினை கயிறாக பயன்படுத்தினார்கள். பத்மன் சூர்யாந்தர்யாமி என்னும் மந்திரத்தை தர்மாரண்யன் எனும் அந்தணருக்கு உபதேசித்தவர். மகாபத்மன் வடதிசையில் காவலன். கார்கோடகன் ஈசனின் மோதிரமாக திகழ்கிறார். தக்ஷகன் பரீட்சித்து மகாராஜனை கடித்து வைகுண்டம் அனுப்பினார். சங்கபாலன் ஈசனின் சிகரத்தை அலங்கரிக்கும் பாக்கியம் பெற்றார். துரபி, சாதான், வித்திட்டி, குஞ்சினி, பாவனா, சரிகா, தூந்திரி என்கிற ஏழு பெண்கள் நாக கன்னிகைகளாக பூலோகத்தில் இந்திரன் அருள் பெற்று வந்ததாகவும் அவர்கள் சில கோயில்களில் சிலா வடிவத்தில் எழுந்தருளியிருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாக கன்னிகைகள் தம்மை வழிபடும் கன்னி பெண்களுக்கு தோஷங்களை நீக்கி விரைவில் திருமண பாக்கியத்தை வழங்குகிறார்கள். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம், பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. முதல் திருவந்தாதி பாடல் இது. நாக சதுர்த்தியும் மறுநாள் கருட பஞ்சமியும் இரு பண்டிகைகளும் சகோதரர்களின் சௌபாக்கியத்திற்காக சகோதரிகள் கொண்டாடும் பண்டிகை. கருட பஞ்சமி தன் உடன் பிறந்தவர்கள் சிறப்புடன் வாழ பெண்கள் ஏற்கும் நோன்பாகும். தன் குழந்தைகள் நன்றாக இருக்க அக்குழந்தைகளின் தாய் விரதமிருந்து மேற்கொள்ளும் நாள் நாக சதுர்த்தி. இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிப்பணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவு அரசப்பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கலிக்கும் நாளே என்று குலசேகர ஆழ்வாரால் போற்றப்படும் அரங்கநாதன் பள்ளி கொண்டுள்ள பாம்பனையின் சிறப்பு மகத்தானது. இருள் சிதறி ஓடும்படியாக பிரகாசிக்கின்ற மாணிக்க மணிகள் ஆதிசேஷனின் நெற்றியில் நிறைந்திருக்கின்றன. அனந்தன் மீது சௌகரியமாக படுத்து யோக நித்திரை செய்கிறார் பெரிய பெருமாள் என்று அனைவராலும் போற்றி வணங்கப்படும் ஸ்ரீரங்கநாதன். நீலமணி போல மிக அழகாக விளங்கும் அப்பெருமானை என் கண்களால் ஆசை தீர கண்டு மகிழும் நாள் என்று வருமோ என்று தனது தீராத ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார் ஆழ்வார். எம்பெருமானை தாங்கும் ஆதிசேஷன். நாகலோகத்தில் போகவதி என்ற நகரம் இருந்தது. அதுவே நாகர்களின் தலைநகர். அந்த நாட்டில் வசித்த நாகர்கள் ஒரு நாள் அனந்தனிடம் வந்து நீயே எங்கள் தலைவனாக இருக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆனால் அவனோ பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கே கைங்கரியம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று பணிவாக தெரிவித்தான். பிறகு அனந்தன் தனது சகோதரனுக்கு பட்டாபிஷேகம் செய்து முடிசூட்டி சர்பராஜனாக்கி அரண்மனை சுகபோகங்கள் ஆகியவற்றை துறந்து பூலோகம் வந்து ஆரண்யத்தை அடைந்தான். மகாவிஷ்ணுவை குறிவைத்து தீவிரமாக தவம் மேற்கொண்டான். பல காலத்திற்கு பிறகு அனந்தன் தவத்தைக் கண்டு மெச்சிய மகாவிஷ்ணு அவன் எதிரே தோன்றி என்ன வர வேண்டும் என்று கேட்டார். திருமாலே, தங்கள் மீது எக்காலத்திலும் எனது பக்தி குறைவுபடாமல் இருக்க வேண்டும். எப்போதும் தங்கள் அருகிலேயே இருந்து பணிவிடை செய்யும் பாக்கியம் வேண்டும். அதற்காக நான் தங்கள் படுக்கையாக இருக்கும் வரத்தை அளிக்க வேண்டும் என்று வேண்டினான். தவமிருந்து வரம் கேட்பவர்கள் ராஜ்யம் வேண்டும், சாகா வரம் வேண்டும் என்றெல்லாம் கேட்பதைத்தான் பார்த்திருக்கிறேன். அனந்தா, உண்மையாகவே நீ என்னுடைய பக்தன். எனக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்கிறாய். உன் அன்பும் பக்தியும் கண்டு மகிழ்கிறேன். உன் விருப்பப்படி இனிமேல் நீயே எனக்கு பாயாக இருப்பாய் என்ற வார்த்தை தந்து மறைந்தார். அது முதல் மாதவனுக்கு அனந்தன் பாம்பு படுக்கையாக மாறினான். அனந்தன் மீது மகாவிஷ்ணு நூறு கல்பக்கோடி காலம் யோகத்துயில் கொண்டார். அந்த நேரங்களில் அவரது நித்திரைக்கு எந்த பங்கமும் வராமல் அனந்தன் மிகுந்த கவனத்தோடு பார்த்து கொண்டான். ஆதிசேஷனே ராமாவதாரத்தில் அவரது தம்பி லக்ஷ்மணனாக வந்தார்.
கிருஷ்ணாவதாரத்தில் பலராமனாக பிறந்தார். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் தங்கியிருந்த புளிய மரமாக அவதாரம் செய்தவரும் ஆதிசேஷனே. உடையவராக வந்தவரும் அனந்தனே. எம்பெருமான் எங்கே சென்றாலும் ஆதிசேஷனை விட்டு பிரிய மாட்டார். அப்படியொரு அந்யோன்யம் இருவருக்கும் உண்டு. அதனால்தான் நம்மாழ்வாராக எம்பெருமான் அவதரிக்க விருப்பம் தெரிவித்த போது அனந்தனை உடனே, நீ சென்று பூலோகத்தில் புளிய மரமாக நின்று கொள், நான் அங்கே வந்து அந்த மரபொந்தில் வாசம் செய்வேன் என்று வாக்குறுதி அளித்தார். அப்படியே செய்தும் காட்டினார். அதனால்தான் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமாகிய ஆழ்வார் திருநகரி எனப்படும் திருக்குருகூர் இன்றும் சேஷ கஷேத்திரம், அதாவது ஆதிசேஷன் இருப்பிடம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டு வருகிறது. அந்த சேத்திரத்தில் ஆதிசேஷன் புளியமரமாக இருக்கிறார். நாகதோஷம் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் பிறந்த குழந்தைகள் ஊனமுற்றதாகவும் நோயால் அவதிப்படுவதும் குடும்பத்தினர் பிரிந்தும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தும் வருவார்கள். இந்த துன்பங்களிலிருந்து மீளவும் நல்ல பலன்களை பெறவும் நாக தேவதைகளை மனமுருகி வழிபட வேண்டும். நாக தேவதைகளின் அருளால் தோஷங்கள் விலகி நல்ல பலன்கள் பெறலாம் என்பது ஐதீகம். அதனால் நாகபஞ்சமி, நாக சதுர்த்தி அன்றோ அல்லது வெள்ளிக்கிழமைகளிலோ நாகசிலைக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை செய்வதன் மூலம் நாகதோஷம் விலகும். மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து வந்தால் காலசர்ப்ப தோஷம் எதுவானாலும் அவை நீங்கி உன்னதமான வாழ்வை அடையலாம். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.